அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். காலையிலிருந்து எல்லாருமே உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நானும் என்னுடைய ஜனநாயக கடமையை வந்து ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்னாடி அல்ஹம்துலில்லாஹ் நிறைவேற்றி விட்டாச்சு. இனி நம்ம என்ன பண்ணணும்னா அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். நம்மளுடைய முயற்சியை நம்ம நிறைவேற்றி விட்டோம். அல்லாஹ் ஒரு நல்ல ஆட்சியை நமக்கு வந்து அமைத்து தரணும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கணும். அதே சமயத்துல நம்ம மார்க்க கடமையும் நிறைவேற்ற வேண்டிய கடமை இருக்கு. நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளை எப்படி கழித்தீங்க? ஏன்னா வந்து ஜும்மாவுடைய நாளுங்கிறது வாரத்திலே வைத்து சிறந்த நாளாக இருக்கு. அந்த நாளை அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் நமக்கும் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. அதனால நீங்க அமல்களை கொண்டு அலங்கரித்தீங்களா? எப்பயும் செய்வதை விட அதிகமாக அமல்கள் செய்தீங்களா? வாரம் முழுவதும் செய்த பாவத்துக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டீங்களா? கேட்டுக்கொள்ளாம இருந்தா இன்னும் நேரம் இருக்கு. இன்னும் நமக்கு வெள்ளிக்கிழமையானது முடியல. நம்ம இரவு தூங்குறதுக்குள்ள அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அதே மாதிரி துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் இருக்கு. அதனால இன்னும் துவா செய்யாதவங்களும் அல்லாஹ்விடத்துல துவா செய்துக்கோங்க. எல்லாவற்றுக்கும் மேல இன்னைக்கு சலவாத் ஓதுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒரு 10 நிமிஷமாவது சலவாத் ஓதுனீங்களா நபி அவர்களுக்காக? அசுருடைய நேரத்துல ஓதுனீங்களா? இல்ல லொஹருடைய நேரத்துல ஓதுனீங்களா? இல்ல வேலை செய்யும் போதாவது ஓதுனீங்களா? ஏன்னா வந்து இந்த வாரத்துல ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை மேல அதிகமா செலவாத்து ஓதுங்கன்னு சொல்லியும் கூட ஒரு உம்மத்தா இருந்து நம்மளால ஒரு 10 நிமிஷம் செலவாத்து கூட நம்ம ஓதாம மறுமைக்காக நம்ம என்ன முற்படுத்த போறோம், நபியின் மீது நம்ம எப்படி அன்பை காட்ட போறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காணொலியில நாம இப்ப நேரத்தை வீண் பண்ணாம சலவாத்தை தான் ஓத போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. சின்ன சலவாத்து தான். நமக்கு கடைசி நேரம் முடியறதுக்குள்ள கூட, இன்று இரவு தூங்குறதுக்குள்ள கூட அந்த கடமையை நம்ம நிறைவேற்றியவர்களாக அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு தூங்கலாம். நம்ம சலவாத்து ஓதுறதுனால அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும், கஷ்டங்கள் விலகும். இன்னொரு பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. நமக்கு வந்து நபி அவர்களுடைய மொஹபத் கிடைக்கும். எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு. இந்த செலவாத்து நபிக்காக நம்ம ஓதுறதாக இருந்தாலும் அதுல அதிக பலன் அடைகிறது நாமளாக தான் இருக்கிறோம். அதனால தூங்குறதுக்குள்ள இதை ஓதி விட்டு தூங்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். இப்ப நம்ம என்ன செலவாத்து ஓத போறோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே எளிமையாக இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கக்கூடிய செலவாத்தை இதை ஓத போறோம். ஒரு 5 நிமிஷம் ஓதிட்டு போகலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியை அருள்வாயாக, இன்னும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உன்னுடைய சாந்தியை அருள்வாயாக யா ரப்பே அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். இப்ப நம்ம எல்லாரும் ஓதிக்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு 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 அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், வாரத்திலே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளில் எல்லாவித நற்பாக்கியங்களையும் அடைந்த நல்லடியார்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுடைய இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தந்தருள்வாயாக. ஜும்மாவுடைய சிறப்பை அடைந்தவர்களாகவும் ஜும்மாவை சிறப்பித்தவர்களாகவும் அமல்களை கொண்டு அலங்கரித்தவர்களாகவும் உயர்ந்த நல்ல அமல்களை செய்தவர்களாகவுமே எங்களுடைய ஜும்மாவுடைய நாள்ல எங்களுடைய கணக்கை பதிவிடுவாயாக. எங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி வைப்பாயாக. இந்த வாரத்தை, இனி வரக்கூடிய அடுத்த வாரத்தை எங்களுக்கு சிறந்த வாரமாக ஆக்கி அருள்வாயாக. எங்களுடைய கஷ்டங்களுக்கான தீர்வையும் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வாயாக. எங்களுக்கு ரிஜக் அளிப்பாயாக. எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக. உன்னுடைய தயவை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உனக்கு நெருங்கிய நல்லடியார்களாகவே எங்களை வாழ செய்வாயாக. எல்லாவித ஆபத்திலிருந்தும் எல்லாவித நோயிலிருந்தும் எல்லாவித தீங்கிலிருந்தும் எல்லாவித பாவத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. யாரெல்லாம் என்னென்ன துவாக்கள் உன்னிடத்துல கேட்கிறார்களோ அவர்கள் கேட்டதை போலே நீ தந்தருள்வாயாக. ஒவ்வொருவரும் கமெண்ட்ல கேட்கக்கூடிய துவாக்களும் இன்னும் அவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய துவாக்களும் இதை பார்க்கிறவங்க கேட்கக்கூடிய துவாக்களும் இன்னும் முஸ்லீமான முஹ்மீனான ஆண் பெண் அனைவரும் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களும் உன் கிருபையை கொண்டே அதை நிறைவேற்றி தருவாயாக. உன்னை தவிர வேற யார் கையும் எங்களை ஏந்துபவர்களாக ஒருபோதும் ஆக்கிவிடாதே. எங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையும் நோய் இல்லாத உடலையும் நிம்மதி நிறைந்த வாழ்க்கையும் உன்னுடைய புறத்திலிருந்து தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் அடியார்களே, நம்ம தினமும் ஒரு திக்ர் எடுத்து நம்ம செய்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம எத்தனைதான் கேட்டாலும் நம்ம அமல் செய்ய முடியறதில்ல. அப்ப நம்ம கையோட அமல் செய்துட்டு போனோம்னா அந்த நன்மை கிடைக்கும். வெறும் ஒரு 5-10 நிமிஷத்துலயே வந்து நம்ம அமல்களும் செய்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக நம்ம செய்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, தொடர்ந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து தொடர்ந்து ஓதிவாங்க, தொடர்ந்து நம்மளுடைய எல்லா வீடியோ பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.